ஹாய் ஹலோ வணக்கம். நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்தரிக்காய் கறி தான் சமைக்க போகிறேன். கத்தரிக்காய் புளிக்கறி. இது வந்து எங்களோட அம்மா செய்கிறவ, எங்களோட அம்மாட்ட தான் நான் அது பழகினான். என்னென்னு சொன்னால் இந்த கத்திரிக்காய் கறி வந்து கெதியாக சமைக்கலாம், ஆனால் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்தரிக்காயும் சோறுமே சாப்பிட்லாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காயை நான் இன்றைக்கி 4 பெரிய பர்பிள் கத்திரிக்காய், நீட்டு பர்பிள் கத்திரிக்காய் தான் எடுத்து நல்லா பெருசாக அதை 4 எடுத்து போட்டு கழுவி போட்டு நல்லா பெரிய பெரிய துண்டாக வெட்டி போட்டு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தூளையும் போட்டு சாடியை பிரட்டி போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு பொரிச்சு எடுத்து வச்சேன் நான். உங்கள்கிட்ட ஏர் ஃப்ரையர் இருந்தால் நீங்கள் ஏர் ஃப்ரையர்லேயும் இந்த கத்திரிக்காயை பொரித்து போட்டு இந்த கறி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வடிவாக பொரித்து எடுத்து போட்டு அதே சட்டியில் கொஞ்சம் பெருஞ்சீரகம், சொட்டு கருவேப்பமில்லை, ஒரு துண்டு கருவா, 2 ஏலக்காயை போடுங்க. போட்டு சாடியை வதக்கி போட்டு ஒரு 10-15 சின்ன வெங்காயம் போடுங்க. இல்லாட்டி பெரிய வெங்காயம் போடலாம், பிரச்சனை இல்லை. சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க. போட்டுட்டு ஒரு கூடளவில் உள்ளியும் போட்டு சாடியாக வதக்கி விடுங்க. சாடியாக வதங்கி வந்த பிறகு ஒரு கொஞ்சம் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவில் வெந்தயத்தையும் போட்டு வதக்குங்க. வெந்தயம் போட்டு வதக்கிட்டு இதுங்கால வதங்கி கொண்டு கேட்கல நாங்கள் ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவில் மல்லி, ஒரு பெரிய கைப்பிடி அளவில் தேங்காய்ப்பூ, ஒரு 10-15 செத்தல் மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவில் சின்ன சீரகம், மிளகு, முழு மிளகு அவ்வளோத்தையும் போட்டு வெறும் சட்டியில் நல்லா வறுக்குங்க. வறுத்து எடுத்து வைங்க. ஒரு பொன்னிறமாக வறுத்தீங்கன்னா சரி, பொன்னிறத்துக்கு வறுத்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுங்க. போட்டுட்டு வறுத்து நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சிங் ஜாரில் போட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அடித்து எடுத்து வைங்க. இப்போ அடித்து எடுத்து வச்ச பிறகு இப்போ இங்கால நாங்கள் இப்போ இங்கே வெங்காயம் உள்ளி வதங்கி கொண்டிருக்கு. அதோட ஒரு பெரிய தேசிக்காய் புளி அளவில் நாங்கள் நல்லா புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு புளி தான் முக்கியமானது. ஸோ புளி கொஞ்சம் தாராளமாக விடணும். புளி சுள்ளிட்டா தான் இந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பெரிய தேசிக்காய் புளி, தேசிக்காயை நல்லா ஸோ தேசிக்காய் அளவில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். விட்டுங்க. விட்டுட்டு நல்லா கொதிக்க வேணும். புளி நல்லா வந்து கொதிக்க விடணும். புளி வந்து கொஞ்சம் நேரம் கொதிச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் மஞ்சளையும் போட்டு வதக்குங்க. வதக்கினா பிறகு தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் விடுங்க. ஒரு அரை கப் அளவில் தண்ணியை விட்டுட்டு அந்த வெங்காயம் உள்ளி எல்லாம் இந்த புளியில் கொஞ்சம் நேரம் அவியணும். புளி தண்ணியில் அவிஞ்சா பிறகு இந்த குழம்புக்கு ஏற்ற அளவில் கொஞ்சம் உப்பையும் போடுங்க. உப்பையும் போட்டுட்டு ஒரு கொதி வந்த அப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை வந்து போடுங்க. இந்த மசாலாவை போடுங்க. போட்டுட்டு மசாலா போட்டுட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு 2-3 கொதி விடணும். கொதி வர அளவுக்கு கொதிக்க விட்டுங்கண்டா சரி. மூடி போட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க.
ஆல்ரெடி வறுத்து தான் நாங்கள் அரைச்சி நாங்கள் கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டிங்கன்னா சரி. இப்போ வந்து நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லபடியாக இருக்க பரத்தி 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 போடுங்க. குவியலாக போடாமல் போட்டுட்டு கொஞ்சம் கரண்டியை போட்டு நேரம் கிளறாமல் கத்திரிக்காய் கரைஞ்சி போயிடும். அப்போ கொஞ்சம் சாடியாக ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப ஒருக்கா மூடி விட்டு ஒரு கொதி வர விடுங்கோ. கத்திரிக்காய் கொஞ்சம் அந்த மசாலெல்லாம் உள்ளுக்க குழம்போட சேர்கிற அளவுக்கு கொதிக்க விட்டிங்கண்டா சரி. விட்டுட்டு விட்டுட்டு கொஞ்சம் இறக்கிக்கல ஒரு கொஞ்சம் சின்ன அந்த சீனி, நான் அன்றைக்கு வெள்ளை சீனியில் ப்ரௌன் சீனி தான் போடுறேன். நீங்கள் வெள்ளை சீனியோ இல்லை கொஞ்சம் சர்க்கரையும் போடலாம். ஏதாவது கொஞ்சம் போட்டுட்டு இறக்கிக்க போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னு சொன்னால் சூப்பரான கத்தரிக்காய் புளிக்குழம்பு அந்த மாதிரி இருக்கும். செய்து பாருங்க, டேஸ்டண்டா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் இந்த வெள்ளைச்சோறும் ஏதாவது ஒரு முட்டை பொரியல் இல்லாட்டி மீன் பொரியல் ஏதாவது ஒரு பொரியல் அப்பளம் அதோட வச்சு சாப்பிடுங்கோ. வேறு கறியே தேவையில்லை, வேறு பொரியலும் தேவையில்லை. தனி இந்த சோறும் இந்த கத்திரிக்காய் கறியுமே காணும், அவ்வளோ நல்லா இருக்கும். அவசரத்துக்கு செய்யலாம், அந்த மாதிரி இருக்கும். இந்த கத்திரிக்காய்க்கு பதிலாக நீங்கள் மீனும் செய்யலாம். இதே மாதிரி விதத்தில் செய்து போட்டு கத்திரிக்காய் பதிலாக நீங்கள் மீன் போட்டு செய்யலாம், முருங்கங்காய் போட்டு செய்யலாம், ஏதாவது போட்டு செய்யலாம். நான் கத்திரிக்காய் எனக்கு பிடிக்கும், செய்து பாருங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.